அனைவருக்கும் அன்பான வணக்கம். மை தமிழுக்காக நான் உங்கள் சக்திவேல். இன்னைக்கு நம்ம வந்திருக்க ஊரு நாமக்கல் மாவட்டத்துல திருச்செங்கோடுங்கிற பகுதிக்கு வந்திருக்கோம். அந்த திருச்செங்கோடுல பெரிய புகழ் என்னன்னு கேட்டீங்கன்னா, அர்த்தநாதீஸ்வரர் கோயில் மலை ஒன்று இருக்கு. அது பல்வேறு அதிசயங்களை கொண்ட ஒரு மலை கோயிலா இருக்கு. அங்க பாத்தீங்கன்னா பரமசிவம் பார்வதி இணைந்து காட்சி கொடுக்கக்கூடிய பீடம் மூலவரா இருக்காங்க. படி ஏறுற வழியில பாத்தீங்கன்னா 60 அடி நாகர் பள்ளம்னு ஒண்ணு இருக்கு. அந்த நாகர் பள்ளத்துல அந்த நாகருக்கு பூஜை, பால் அபிஷேகமோ மஞ்சள் தெளிச்சு பண்ணோம்னா அனைத்து தோஷமும், அதாவது நாகதோஷம், தோஷம் சொல்றாங்க இல்லையா, இது மாதிரி இல்லை, எல்லா தோஷங்களுக்கும் அங்க நிவர்த்தி இருக்கு, பரிகாரமும் இருக்குது, பரிகாரமும் இருக்கு. அது போக ஒரு பெரிய நந்தி சிலை ஒன்று இருக்கு. அதையும் தாண்டி மேல உச்சி பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்கு. அதுல பல்வேறு அதிசயங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. எல்லாத்தையும் இன்னைக்கு ஒன்னொன்னா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். உள்ள வந்தோடனே படி ஏறினோடனே விநாயகர் சிலை வச்சிருக்கிறாங்க. ரொம்ப பிரம்மாண்டமான விநாயகர் சிலையா ஒன்று வச்சிருக்கிறாங்க. அதுக்கு நேர எகுத்த மாதிரியே இன்னொரு விநாயகர் சிலை வச்சிருக்காங்க. சுயம்பா இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த விநாயகர் சிலை சுயம்புல வச்சிருக்கிறாங்க. இங்க ஒரு விநாயகர் இருக்கு. இங்க வாங்க, இது என்ன விநாயகர் இது? இல்ல இல்ல, விநாயகர் என்ன விநாயகர் மட்டும் சொல்லுங்க.
மூக்கர விநாயகர்.
இல்ல, ஒரே இடத்துல 3 விநாயகர் இருக்குதுங்க. இது என்ன?
குடைவரை கோயிலுங்க. பழைய பாறையில் அடிச்சு வச்சிருக்காங்க.
ஓகே, சுயம்பா அது?
ஆமா, சுயம்பு.
சுயம்பு.
இது வந்து பெரிய பிள்ளையாருங்க.
ஓ, அப்படி. இது என்ன விநாயகர்?
இது வந்து மூக்கர விநாயகர்.
மூக்கர விநாயகர்.
அந்த தும்பிக்கை இருக்காதுங்க.
ஓ, தும்பிக்கை இல்லாத விநாயகர் இதுதான்.
இதுதான்.
ஒரே இடத்துல படி ஏறும்போது 3 விநாயகர் இருக்காங்க. 3ல ஒரு விநாயகருக்கு தும்பிக்கை இல்லை. ஒண்ணு பெரிய விநாயகர் சொல்றாங்க, ஒண்ணு சுயம்பா குடைவரைன்னு சொல்லிட்டு சுயம்பு விநாயகரா இருக்குது. இதை தாண்டி தான் மேல படி ஏறணும். படி ஏற தொடங்கிட்டோம். 1320 படியா இதுல. ரொம்ப செங்குத்தாலாம் இல்லை, ஆனா கொஞ்சம் தூரம் செங்குத்தா இருக்கு. உள்ள ஒரு 200 படி ஏறணும்னையும் இங்க ஒரு ஸ்தலம் இருக்கு, வீரபத்திரர் கோயில் ஸ்தலம் ஒண்ணு இருக்கு. உள்ள பூஜை பண்றதுக்கு யாரும் இல்லை. அப்ப அங்க மேலே ஏறி வந்த உடனே பாத்தீங்கன்னா இங்க ஒரு பெரிய நந்தி இருக்கு. இதை நம்மகிட்ட ஏற்கனவே சொன்னாங்க, நம்மளும் இன்ட்ரோல சொல்லியிருக்கிறோம். இதுதான் அந்த பெரிய நந்தீஸ்வரர். அந்த பெரிய நந்தி இங்க வச்சிருக்காங்க. ஒரே கல்ல செதுக்கி இருக்காங்க. இது சுயம்புன்னு கூட சொல்றாங்க. சுயம்பா இது ஒரே கல்ல செதுக்கி இருக்கதா சொல்றாங்க. ஏறி முடிஞ்சு வந்தோம்னா அந்த படி ஏறி இருக்கும்போது நாகர் பள்ளம்னு சொல்றாங்க, கேள்விப்பட்டிருக்கோம். அந்த இடத்துக்கு வந்துட்டோம். அந்த இடத்துல இங்க ஒரு போர்டு வச்சிருக்காங்க. இதுல வந்து இந்த பரிகாரங்கள், இந்த தோஷ நிவர்த்திகள், இதை பூராமே ஒரு பிளக்ஸா வச்சிருக்காங்க. கீழே பூரா நாகர் இருக்கு. 60 அடி உள்ள பிரம்மாண்டமான நாகருடைய சிலை இங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதை தான் இங்க பாக்குறோம். நம்ம போயிட்டு வந்து ஐயா கிட்ட என்னன்னு கேட்டுக்குவோம் அதை பத்தி.
அந்த 60 அடி நாகலிங்கத்தில் கொஞ்சம் தூரம் வந்தோடனே ஒரு 5 அடி 5 அடி 10 அடி இருக்கிற இடத்துல சிவலிங்கத்தை ஒன்று பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அந்த சிவலிங்கத்துக்கு மேலே 5 தலை நாகர் இருக்கார். இந்த 5 தலை நாகரில் வழிபட்டால் பால் அபிஷேகம், மஞ்சள் கொட்டி இதெல்லாம் வழிபட்டாங்கன்னா அனைத்து தோஷங்களும் நீங்கிறத ஒரு ஐதீகமாக வச்சுருக்காங்க. நீங்கிட்டு இருக்குது. இது ஒரு வரலாறு. இங்கே இருக்கிற அந்த பூசாரிக்கிட்டே கேட்போம். அந்த நாகரை தாண்டி வந்தோம்னா இங்கே பாருங்க, பூராமே சிவலிங்கம் நாகராகவே இருக்குது. இந்த பாறைகள் பூராமே சிவலிங்கம் நாகர்களாகவே இருக்குது. நம்ம அது மேலே நடக்கிறோம். பார்த்தீங்கன்னா பூரா நாகருடைய சிலைகள் தான் செதுக்கியிருக்காங்க. இது ஒரு தீர்த்த கிணறு மாதிரி ஒரு வற்றாத ஒரு ஊத்து கிணறு. அது கொஞ்ச தூரம் ஒரு 300-400 படி ஏறி வந்தோம்னா அந்த நாகர் பள்ளம் இருக்கு. அதுக்கு பக்கத்துல ஒரு பெரிய பாறை, அதுல ஒரு குகை ஒன்று இருக்கு. இங்க இன்னும் இங்க நிறைய குகை இருக்கதா சொல்றாங்க. இந்த குகை பார்த்தீங்கன்னா இவர் 1966 செதுக்கப்பட்ட குகை இது. உள்ளுக்குள்ள குகை இருக்கு. இப்போ அந்த குகைக்குள்ளேயும் நம்ம போகணும். உள்ளுக்குள்ள வந்தோம்னா ஈ பூச்சிகள் ஜாஸ்தியா இருக்கு. ஆனா உள்ளுக்குள்ள நாகர் சிலை பிரதிஷ்டம் பண்ணியிருக்காங்க. இது முதல் குகை. 2-3 குகை இருக்குன்னு சொன்னாங்க. இது வந்து 3 நாகர் வச்சு சிலை இது பண்ணிட்டு இருக்காங்க இந்த குகை. இனி அடுத்த குகை இருக்கு, அங்க போறோம். ரொம்ப தனிவு. உள்ள போய் வரலாம், குண்டா இருக்கவங்களாம் வர முடியாது. கொஞ்ச தூரம் வந்ததுக்கப்புறம் கொஞ்ச தூரம் படி வந்து பூரா என்னமோ இந்த மஞ்சள் கலராக இருக்குது. இந்த சைடில் பூரா தனிப்படி மாதிரி வச்சு பூவெல்லாம் வச்சு விளக்கு போடுறாங்க. அந்த படிகளுக்கு பூரா விளக்கு. இது ஓம் ஸ்ரீ முருகா 60 படி கட்டளை.
படிகள். இங்க முருகர் வச்சிருக்காங்க. அந்த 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 விளக்கு போடுறதெல்லாம் என்னன்னு பார்த்தோம்னா, அப்புறம் கடைசி வந்து இங்க முருகர் வச்சிருக்காங்க. சுயம்பு முருகர் இவர். சுயம்பா அந்த பாறையில குடையப்பட்டிருக்குது. தான் நம்ம போகணும். பாருங்க இந்த மலைகள்ல இந்த பாருங்க சித்தர்கள், அண்ணமார்கள், அந்த வரலாறு மனிதர்களாக இருக்காங்க. இங்கேயும் ஒரு 5 தலை நாகர் இருக்கு. இந்த பக்கம் பூரா ஒரே படி, மேல குகைகள்லாம் நிறைய இருக்கும் போல.
முருகர் இது.
அப்படியே பாதி தூரம் போகும்போது இங்க ஒரு சிலை இருக்கு. இது ஒரு குகை அடிவாரம் மாதிரி இருக்கு. இது முருகரா, கருப்பா, கருப்புசாமியா, காவல் தெய்வமான்னு தெரியல. ஆனா இதுக்கு பக்கத்துல நாகர் சிலை இருக்கு. அதுவும் போக இங்க எங்க இருந்து இந்த ஊத்து வருதுன்னே தெரியல. இந்த ஊத்து இங்க இருந்து வந்துட்டு இருக்குது, ஊத்து வந்துட்டு இருக்குது. அதுக்கடுத்து இந்த இடத்துல விநாயகர் இருக்கு. நல்ல வெண்ணெய் பிள்ளையார் அப்படிங்கிற ஒரு விநாயகர் சிலை ஒன்று இங்க மேல வந்துட்டோம். கோயிலுடைய சிலைக்கு கொண்டோம். பெரிய மணி கட்டியிருக்காங்க. பயங்கரமா இருக்குது கோயில். எதிர்பார்த்ததை விட பிரம்மாண்டமான கோயிலா இருக்கும் போது பார்க்க போறோம். வாங்க. அப்படியே எடு. இவ்வளோ படி ஏறி கலப்போட வந்தாலும் உள்ள வர்றதுல ஒரு பெரிய சந்தோஷம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மேடை ஏறி கீழே இறங்கி மறுபடியும் லைன் போகுது. சேனல்ல நியூஸ் போடுறோம். அப்படியே வந்தோம்னா உள்ள நுழைஞ்சோன்னுமே இங்க பாருங்க, பிரம்மாண்டமான நாகர். இந்த மலை பூராமே ஆதிசேஷன். இது என்ன சாமி? அருள்மிகு ஆதிசேஷ நாகர். ஆதிசேஷனுடைய சிலை இங்க வச்சிருக்காங்க. ரெண்டு பக்கம் சிவன் வச்சிருக்காங்க. சென்டர்ல ஒரு ஆதிசேஷன் வச்சிருக்காங்க. அப்படியே பக்கத்துல இப்படி வந்துட்டீங்கன்னா இவர் அருள்மிகு சங்கமேஸ்வரர். இது சிவலிங்கம் தான், சிவன் தான் வச்சிருக்காங்க. இங்கேயும் சிவன் வச்சிருக்காங்க. கோயிலுக்குள்ள வந்துட்டோம். இதுக்குள்ளதான் போகணும். வாங்க. மூலவர் எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்றாங்க.
யாரும் தரமாட்டாங்க.
மூலவர் எடுக்கிறதுக்கு சார் சார் ஒரு நிமிஷம். நீங்க பேசுறது ரெக்கார்ட் ஆயிரும். நானே மூலவர் எடுக்க மாட்டேன். எந்த கோயிலுமே மூலவர் எடுக்கிறதுக்கு நாங்க விருப்பப்பட மாட்டோம். நீங்களா எடுக்க இப்போ மூலவரை பார்த்துட்டோம். அதாவது பரமசிவம் பார்வதி உண்டான அந்த மூலவரை பார்த்துட்டோம். பார்த்துட்டு இப்போ அடுத்தது இவர் அருள்மிகு செங்குட்டு வேலவர் சன்னதி அப்படின்னு போட்டிருக்கு. இது முருகர் சன்னதி. நாளைக்கு சூரசம்ஹாரம், அதனால அந்த விழாக்கள் பயங்கரமா இருக்கும். அதனால இன்னைக்கே நம்ம முருகனை தரிசனம் பண்றோம். வாங்க.
உள்ள வந்துட்டோம். யாரை பார்க்க வந்தோமோ அர்த்தநாதீஸ்வரர், அந்த பரமசிவம் பார்வதி காட்சி கொடுத்ததை ரொம்ப கண்குளிர பார்த்தோம். அடுத்து செங்குட்டுவ வேலவர் சன்னதியும் பார்த்துட்டோம். அடுத்து இந்த கோயிலில் உள்ள மண்டபம்லாம் பாருங்க, பழம்பெரும் சிலைகள் பூரா இந்த மாதிரி சிலைகள் வந்து ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. பூரா சிலைகள், மண்டபங்கள், இது பூரா அற்புதம். இது பூராமே பாருங்க, பூரா மண்டப கால்கள் பார்த்தா அவ்வளோ அழகா பண்ணியிருக்காங்க. யாருக்கோ திருமணம் நடக்குது, இரண்டு புதுமண தம்பதிகள் திருமணம் நடக்குது. பார்க்கறக்கே கண்குள்ள காட்சி இருக்கு, அதை எடுக்க முடியாது. திருமண பக்கம்லாம் நாயனமார்கள், திருநாவுக்கரசர் நாயனார், ஆதிசேஷவர், ஆதிகேசவ பெருமாள் சன்னதி, திருமண பக்கமெல்லாம் இங்க உள்ளுக்குள்ள பயங்கரமான சிலைகள் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. திருமண பக்கமெல்லாம். இங்க ஒரு கோயில் இருக்குது. நாகேஸ்வரர், இது அருள்மிகு நாகேஸ்வரர் சந்நிதி, சிவலிங்க சன்னதி இங்க வச்சிருக்கிறாங்க. பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருக்குது, பிரம்மாண்டமா இருக்குது. ரைட். சொல்லிட்டு எல்லா நாயன்மார்கள் சிலையும் இங்க வச்சிருக்கிறாங்க. பார்க்கறதுக்கு இந்த கோயில ஒரு பிரம்மாண்டமான இதை கொடுக்குது. திருமண பக்கமெல்லாம் பரிகார பூஜைகளோ திருமணங்களோ வழிபாட்டு தலங்களோ அவ்வளோ தெய்வங்கள் இங்க இருக்கு. மூலவர் சன்னதியை பார்த்து சாமியை கும்பிட்டுட்டு வந்துட்டோம். திருச்செங்கோட்டுடைய ஃபுல் வியூ இன்னும் மேலே உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு போகும்போது இன்னும் ஃபுல் வியூ உழுகுன்னு சொல்கிறாங்க. நல்லா இருக்கும் ஃபுல் வியூ. ரெண்டு தடவை இருக்குது, படி இருக்குது, இது பஸ்ஸு வாகனங்களும் மேலே வர்றதுக்கு வழி இருக்குது. சிவசிவா. கீழே அர்த்தநாதீஸ்வரரை முடிச்சிட்டோம், வேலப்பர் சுவாமியை முடிச்சிட்டோம். எல்லாம் முடிச்சுட்டு இதுக்கு மேலே இந்த உச்சி பிள்ளையார் கோயில் இல்லையா, அங்கே முக்கு இருக்கு பாருங்க, அங்கே தான் நம்ம போய் ஆகணும். இப்போ அது ரெண்டு மலை ஏறி ஆகணும். நம்ம இதில் வந்த மாதிரி படியெல்லாம் கிடையாது, வெறும் பாறைகள் தான், அதில் தான் நடந்து போகணும். வாங்க போகலாம். இந்த பாறை பாருங்க, இங்கே எல்லா பாறைகளுமே அப்படியே ஒரு ஒரு துணையில தான் நிற்கிது. படியெல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி பூரா வெட்டி இருக்காங்க, அதில் தான் ஏறிக்கணும். பூராமே பாறை. அதுவும் பாறைன்னா ரொம்ப மேலாவில் பயங்கரமாக இருக்குது. இன்னும் அங்கே போகணுமே, எப்படி போகிறதுன்னு தெரியலையே. இதுக்கெல்லாம் நிற்குது. எவ்வளோ புயல் மழை அடித்தாலும் இதாகிறது இல்லை. இங்கே மேலே ஏறுறதுக்கு தமிழ்நாடு அரசால் இந்த மாதிரி ஒரு கம்பி மட்டும் போட்டிருக்காங்க. இதை பிடிச்சி தான் மேலே ஏறணும். இன்னும் அந்த உச்சிக்கு போக வேண்டியது இருக்குது. உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு போகிறது பயங்கர கடுசாக இருக்கும் போல் இருக்க, பயங்கர செங்குத்தா போயிட்டு இருக்குது. ஏ வாப்பா, இன்னும் கொஞ்சம் தூரம் தான். இது என்னப்பா, எல்லா மலையோட இது பயங்கரமா இருக்கு நம்மளுக்கு. ஏண்டா என்னடா எல்லா மலையும் கிட்டத்தட்ட முக்கால் கடல் தாண்டிட்டோம். இன்னும் இதுல இறங்கி மறுபடியும் ஏறணும். அதுதான் உச்சி பிள்ளையார் கோயில். அங்கதான் நம்ம போகணும். திரும்பியெல்லாம் பாத்திரக்கூடாது சொல்லிட்டு ஒரு வழியா எல்லா பாறையும் ஏறி அந்த உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு வந்துட்டோம். ஆக்சுவலாக இங்கே இருக்கிறது உச்சி பிள்ளையார் இல்லை அப்படிங்கிறாங்க. உச்சி பிள்ளையார் இருக்காரு, அது போக சிவன் இருக்காரு. இது என்ன சிவன் தம்பி?
பாண்டீஸ்வரர்.
பாண்டீஸ்வரன் சொல்லிட்டு சிவன். உச்சி பிள்ளையார் விநாயகர் கோயில் இருக்காரு. அம்மை பங்கஜவல்லி.
பங்கஜவல்லி.
அப்போ பாண்டீஸ்வரரும் உச்சி பிள்ளையாரும் பங்கஜவல்லியும் இருக்காங்க. இதுதான் இந்த மலை மேல இருக்கிற இந்த ஆலயத்தோட சிறப்பு.
வரலாறு என்னன்னா, இங்கே வந்து பாண்டியன் வந்து ஆட்சி பண்ணும்போது இந்த கோயில் வந்து கட்டினாரு. இதில் வந்து இருக்கிறது வந்து பாண்டியேஸ்வரர், பங்கஜவல்லி அம்மாள், உச்சி பிள்ளையார். இந்த இதில் வந்து வரடிப்பாறைன்னு சொல்லிட்டு ஒரு பாறை இருக்குது. அதை சுற்றி வந்தால் நிச்சயமாக குழந்தை இல்லாதவங்களுக்கு அதை சுற்றி வந்தால் கண்டிப்பாக குழந்தை இருக்கும்.
இந்த திருச்செங்கோடு அர்த்தநாதீஸ்வரர் கோயில், நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் அர்த்தநாதீஸ்வரர் கோயிலில் பல விஷயங்களை காமிச்சோம். உச்சி பிள்ளையார், உச்சி பிள்ளையாருங்கிறாங்க, ஆனால் அங்கே சிவன் இருக்காரு, அது காமிச்சோம். உள்ளே இருக்கிற மூலவர் காமிச்சோம். எல்லாத்தையுமே பார்த்துருக்கோம். இது ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.